சண்முகா நகர். இது வந்து பார்த்திங்கன்னா நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து நியரு காதப்பள்ளி. ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இங்கே ஆயிரத்தி ஐநூறுரூபா. டிடிசிபி அப்ரூவ்டு, ரேரா அனைத்துமே இருக்குது. இபி வசதி, தண்ணீர் வசதி அனைத்துமே சிறப்பாக பண்ணி வச்சுருக்குது. தார் ரோடு வசதி எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்குது. கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கும் நம்ம சைட்டுக்கும். செம்மண் பார்த்திங்கன்னா நல்ல அருமையான மண் நம்ம சைட்டு. இந்த சைட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கலெக்டர் ஆஃபீஸுக்கும் பேக் சைடு வரும். நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து முதலப்பட்டி ரோடு, அந்த ரோட்டிலேருந்து உள்ளுக்குள்ளே வரும். வாங்க அப்படியே அங்கே மெயின் ரோடு போய் பார்த்துருவோம். இதான் மெயின் ரோடு. இப்போ நம்ம அப்படியே கலெக்டர் ஆஃபீஸ் வந்து பார்க்குறதுக்காக போகிறோம். ஜிஹெச்சுக்கு பேக் சைடு. இப்போ நம்ம பைபாஸ் நோக்கி போயிட்டுருக்கோம். மெயின் ரோடு வந்தாச்சு. இந்த பக்கம் கலெக்டர் ஆஃபீஸு, இந்த பக்கம் திருச்செங்கோடு போகிற ரோடு.